வணக்கம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இன்று போராட்டக் களமாக மாறியுள்ளது. தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு நீண்டகால கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. தமிழக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சத்துணவு ஊழியர்கள் பெருந்திரளாக திரண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்துணவு திட்டத்தைச் சிறப்பாகச் செயல்படுத்த காலியாக உள்ள 60,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு வழங்கப்படுவதைப் போல சத்துணவு ஊழியர்களுக்கும் 6750 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்பட வேண்டும். 10 ஆண்டுகள் பணி முடித்த ஊழியர்களுக்கு அரசு துறைகளில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் பணியிடங்களில் காலம் முறை ஊதியத்தில் பதவி உயர்வு அளிக்க வேண்டும். பெண் ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையான 12 மாத கால மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட வேண்டும். அமைப்பாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் நிலையில் 19,500 ரூபாயும், சமையல் உதவியாளர்களுக்கு 15,700 ரூபாயும் காலமுறை ஊதியமாக வழங்க வேண்டும். இந்த ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் மாவட்டத் தலைவர் சகாய தமிழ்செல்வி, செயலாளர் கணேசன், பொருளாளர் மார்த்தாண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர் தனலெட்சுமி மற்றும் ஓய்வு பெற்றோர் சங்க நிர்வாகிகள் உட்பட சமையலர்கள், உதவியாளர்கள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். பணிக்கொடையாக 10 லட்சம் ரூபாய் வழங்கவேண்டும் மற்றும் பயணப்படி உள்ளிட்ட சலுகைகளை வழங்காவிட்டால் போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லப் போவதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
முதல்வரின் முதல்வரின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி. என்னாச்சு, என்னாச்சு? 2021 தேர்தல் கால வாக்குறுதி மலை ஏறி போச்சா? என்ன மறந்து விட்டீங்களா? முதல்வரே, மறந்து விட்டீங்களா?
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.